அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், குமரகோட்டம், காஞ்சிபுரம். சுவாமி : அருள்மிகு சுப்பிரமணிசுவாமி. அம்பாள் : வள்ளி, தெய்வானை (உற்சவர்). தல வரலாறு: ஒரு முறை பிரமன் கயிலாயத்திலே எம்பெருமானைத் தரிசித்து விட்டு திரும்பும் வழியில் முருகப் பெருமானைப் பார்த்தும், பார்க்காதது போல் சென்றான். இதனால் கோபமுற்ற முருகப்பெருமான் பிரம்மனை அழைத்து நீ யார் ? நீ இருப்பது எந்த இடம் ? நீ செய்யும் தொழில் என்ன ? உனக்கு எந்த நூல் தெரியும் ? சொல்லும் என்றார். அதற்கு பிரம்மன் என் பெயர் பிரம்மன். உங்கள் தந்தையார் எனக்கு எல்லாக் கலைகளையும் கற்பித்து உலகத்தை படைக்கக் கட்டளையிட்டார். அப்பணியை செய்து கொண்டு சத்தியலோகத்தில் வாழ்ந்து வருகிறேன் எனக் கூறினார். நல்லது பிரமனே, எல்லாக் கலைகளையும் இறைவனிடம் இருந்து தெரிந்து கொண்டாய் அல்லவா ? அப்படியானால் இக்கலைகளுக்கு முன்னே சொல்லப்படும் எழுத்து என்ன ? அதன் பொருள் என்ன ? என்று கேட்டார். அதற்கு பிரமன், ஐயனே, அந்த எழுத்தையும் அதன் பொருளையும் யான் அறியேன், என்மீது கருணை செய்ய வேண்டும் என்றான். இதைக் கேட்ட முருகப்பெருமான் கோபம் கொண்டு ஓம் என்னும் பிரவணத்தின் பொருள் அறியாத இவனைச் சிறையிலிடுமாறு ஆணை பிறப்பித்தார். அதன்பின்பு சுப்பிரமணியர் பிரமனைப் போன்று ருத்திராட் மாலை கமண்டலம் கொண்டு படைப்புத் தொழிலை மேற்கொண்டாள். இத்திருக்கோவிலில் தற்போது உள்ள மூலவர் சுப்பிரமணியர் கைகளில் ருத்திராட்ச மாலை கமண்டலம் கொண்டுள்ளார். இப்புராணம் அரங்கேறியதுபோது எழுந்த சந்தேகத்தையும் முருகனே தீர்த்து வைத்தான். கந்தபுராணம் அரங்கேறிய மண்டபம் இன்றும் இங்கு நல்ல நிலையில் உள்ளது. பதினொன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்த மண்டபமாகும். இவ்வாலயம் இருக்கும் இடம் தெரியாமல் சென்ற பாம்பன் சுவாமிகளை சிறுவனாகச் சென்று வழிகாட்டி அழைத்து வந்து தரிசனம் செய்வித்து பாடலையும் பெற்றான் இத்தலத்து முருகன். நடைதிறப்பு காலையில் ஏழு மணி முதல் பன்னிரண்டு வரையிலும், மாலையில் மூன்று முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும். கோயில் முகவரி: அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், குமரகோட்டம், காஞ்சிபுரம், காஞ்சிபுரம் மாவட்டம்.